நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் yaavarum nalam நிகழ்ச்சியூடாக. ஒவ்வொரு வாரமும் yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக பல்வேறு விடயங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்று நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னவென்று பார்த்தோம்னால், செல்போனை படுக்கையில வைத்து உறங்குபவரா நீங்கள்? அப்ப மூளைக்கு இந்த பாதிப்பு உறுதி. தற்காலத்துல வந்து செல்போன் தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இன்னும் சொல்ல போனால் செல்போனின்றி வாழ்க்கையை நடத்த முடியாது என்கின்ற அளவுக்கு வந்து அதன் தாக்கம் வந்து வாழ்வியலோடு பின்னி பிணைந்த ஒன்றாக மாறிவிட்டது. பலவிதமான ஆப்கள் மற்றும் கண்ணை கவரும் கேம்கள், புகைப்படம் எடுப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட செல்பி ஆப்கள், விதவிதமான ஆன்லைன் ஷாப்பிங்கள் போன்ற தளங்கள்ல இப்படி எண்ணற்றவை மக்களை செல்போன்ல வந்து இறுக்கமாக கட்டி போட்டு விடுகிறது. இதனால தூங்கும் போது கூட செல்போனை பக்கத்திலேயே வைத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் உறங்கும் போது அருகில் mobile போன்கள் வைத்திருக்க கூடாது என மருத்துவர்கள் வந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் காதிலேயே கேட்டுக்கொள்ளாமல் தொடர்ந்து அந்த தவறை பெரும்பாலானோர் செய்து கொண்டுதான் வருகின்றனர். அலாரம் வைப்பதற்கு, நேரம் பார்ப்பதற்கு, அழைப்பு வந்தால் உடனே எடுப்பதற்கு, முக்கிய குறுஞ்செய்திகளுக்கு பதில் வழங்க வேண்டும் என்பதற்கென ஏதாவது ஒரு முக்கிய காரணத்துக்காக உறங்கும் போது mobile போன்களை வந்து அருகிலே வைத்துக் கொண்டுதான் தூங்குகின்றோம். இதனால வந்து உடல் மற்றும் உள ரீதியிலாக ஏற்படுகின்ற தாக்கங்கள் தொடர்பிலும் முழுமையான விளக்கத்தை வந்து இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த mobile போனால வர்ற பாதிப்புகளை பற்றி பார்ப்போம். செல்போன்ல இருந்து வரும் கதிர்கள் வந்து செல்போனுக்கு சிக்னல் தரும் இடத்துல இருந்து வருகின்ற ரேடியோ பிரிக்குவன்சியை விட ஆயிரம் மடங்கு அதிகமானது என உலக சுகாதார நிறுவனம் வந்து குறிப்பிடுகிறது. செல்போனை அருகில் வைத்து தூங்குவதால அந்த கதிர்வீச்சினால் மூளைக்கு அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. குழந்தைகளோட மூளை வளர்ச்சியிலும் அதன் தாக்கம் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். நீண்ட நேரம் செல்போன் பயன்படுத்துவதாலும் அதை அருகில் வைத்து தூங்குவதாலும் இதய நோய் போன்ற அபாயமும் அதிகரிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செல்போன்ல இருந்து வரும் கதிர்வீச்சுக்கள் இதயத்தின் மென்மையான திசுக்கள்ல ஊடுருவி இதயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் மாரடைப்பு அபாயத்தையும் அதிகரிக்கின்றது என ஆய்வுகள் குறிப்பிடுகின்றது. செல்போனை வந்து தலையணுக்கு அருகில் வைத்து தூங்குவது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனுடன் காலையில தலைவலியையும் தெளிவின்மையையும் உணர்வீர்கள். mobile போன்கள்ல இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுக்கள் உங்கள் மூளையின கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவதோ இந்த நிலைமைக்கும் காரணமாகும். இரவுல வந்து படுக்கைக்கு அருகில் போனை வைத்துக் கொண்டு தூங்குவது ஒற்றை தலைவலி வருவதற்கான வாய்ப்பும் காணப்படுகின்றது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் செல்போனை வந்து அருகில் வைத்து தூங்குவதால மரபணு மாற்றங்களும் ஏற்படக்கூடும். ஆண்களின் விந்தணுக்களின் உற்பத்தியிலும் போன்களில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகின்றது. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் இரவுல வந்து தூங்கும் முன்னர் mobile போன்களை தூரமா வைத்துவிட்டு படுக்கைக்கு செல்ல வேண்டும். இரவு நேரத்துல வந்து தூக்கம் பெறவில்லை என்றால் அதிக நேரம் mobile பார்ப்பது பலரது வழக்கமாகவே இருக்கிறது. இந்த நிலையில இரவு நேரம் நீண்ட நேரம் mobile பார்ப்பதால வந்து மூளை பாதிப்பு ஏற்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்குது. இரவு நேரத்துல அதிகமாக mobile phone பயன்படுத்தி விட்டு காலையில அதிக நேரம் தூங்கினால் உடல் சோர்வாக இருக்கும் என்றும் ஒரு கட்டத்துக்கு மேல புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இரவு நேரத்துல அதிக நேரம் mobile போன்களை பார்த்து கொண்டா காலதாமதமாக தூங்கினால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்றும் கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி இரவு நேரத்துல mobile போன்ல இருந்து வெளிப்படும் வெளிச்சத்தினால வந்து மூளையில மெலடோனின் என்ற ஹார்மோன் வந்து சரியாக சுரக்காமல் இருக்கும் ஆபத்தும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே mobile போனை அளவோடு பயன்படுத்தி வளமாக வாழ அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் yaavarum nalam நிகழ்ச்சியில பார்த்த விடயம் என்னவென்று பார்த்தோம்னால் செல்போனை வந்து படுக்கையில வச்சு உறங்குபவருக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை பற்றி தான் பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு பயன் தரும் தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஷி.